இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம எங்கள் ஊர் நகருக்குள்ள ஒரு ஐயனார் கோயில் இருக்குது. அதில் ஒரு படையல் போட்டாங்க. அந்த ஐயனார் கோயில் படையலை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Dhanalakshmi varieties. எங்கள் ஊர் வந்து ஒரு குக்கிராமம் தாங்க. டவுன்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஆனாலும் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி நல்லா டெவலப்பான ஏரியா தான். அந்த ஏரியாவுக்குள்ளே ஒரு குட்டியாக ஒரு ஐயனார் கோயில் வந்து கட்டியிருந்தாங்க. அது வந்து நான் போய் ரெண்டு வருஷம் ஆகியுமே எனக்கு அங்கே ஒரு ஐயனார் கோயில் இருக்குன்னு தெரியாது. எங்களோட குலதெய்வம் வந்து ஐயனார் தான். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த நோட்டீஸ் கொடுக்குறப்ப தான் தெரிஞ்சுது, எங்கள் நகர்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் அந்த ஐயனார் கோயில் இருக்குன்ட்டு. போய் பார்த்தோம்னா நல்லா விமரிசையாக கொண்டாடினாங்க. அங்கே உள்ள கிராமவாசிங்கள்லாம் சேர்ந்து இந்த பச்சைக்காளி பவளக்காளி நடனம் அதெல்லாம் பண்ணாங்க. சூப்பராக இருந்தது. நான் இதை மாதிரி பார்த்ததே கிடையாது. கிராமத்தில் தான் இருக்கேன் அப்படின்னாலுமே டவுனை ஒட்டி இருக்கிறதுனால இந்த மாதிரி கிராமத்து நிகழ்வுலாம் நம்ம வந்து விழாக்கள்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்பவே ஒரு மாதிரி மெய் சிலிர்த்து போயிட்டேன் இந்த மாதிரி ஆட்டத்தெல்லாம் பார்க்குறப்போ. பச்சைக்காளி பவளக்காளி ஆட்டம்லாம் காதால் கேள்விப்பட்டிருக்கமே ஒழிய நான் அதெல்லாம் பார்த்ததே கிடையாது. திருநங்கைகளில் தான் இந்த ஆட்டம்லாம் ஆடினாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த தத்ரூபமாக இருந்தது. அந்த சாமியோட நம்ம வந்து இமேஜினேஷன்லாம் வந்து நம்ம வந்து சினிமாவில் தான் பார்த்துருப்போம் இல்லையா? அதை ஒரு நேரில் ஒரு பிம்பமாக பார்க்குறப்போ ரொம்பவே அப்படியே புல்லரிச்சிருந்தது. ரொம்பவே அழகாக ஆடினாங்க. இந்த மாதிரிலாம் வந்து திருநங்கைகள்லாம் வந்து ஒரு உழைப்பை செலுத்துகிறாங்க அப்படிங்கிறப்ப நமக்குமே ஒரு பெருமையாக தான் இருந்தது. அவங்கள வந்து ஒதுக்கி வைக்காமல் நம்ம கூடயே வந்து சேர்த்து ஒரு நம்ம ஆட்டத்தை பார்த்து அவங்களும் உழைச்சி தான் நம்மள்ட்டேருந்து முன்னேறாங்க அப்படிங்கிறப்பவே ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ வந்து அம்மன் டான்ஸு பாட்டெல்லாம் போட்டு நல்லாவே ஆடினாங்க. ரொம்ப நேரம் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆடினாங்க. சளைக்காமல் டயர்டாகாமல் ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட ஆடினாங்க. பார்க்குறதுக்கு நாங்கள் தான் டயர்டானோம். நாங்கள் அவங்க டயர்டே ஆகவே இல்லை. ஃபஸ்ட்டு எந்த எனர்ஜி லெவலில் ஆடினாங்களோ அதே மாதிரி தான் லாஸ்ட்டு வரைக்கும் அதே எனர்ஜி லெவல்லே ஆடினாங்க. இந்த சினிமாவில் வர சாமி பாட்டுக்கெல்லாம் ஆடி ஒரு வழியாக முடியறதுக்கே வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆடிச்சுது. அங்கேயே வந்து சாப்பாடும் போட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது சாப்பாடு. கோவில் சாப்பாடு ஃபுல்லாக வடை பாயசத்தோட ஃபுல் மீல்ஸ் போட்டிருந்தாங்க. நல்லா இந்த பச்சை காளி பவளக்காளி ஆட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இங்கே பாருங்கள், சிவன் உடுக்கை சிவன் தாண்டவம்லாம் ஆடி சூப்பராக இருந்தது. எல்லா ஆட்டத்தையும் பார்த்து முடிச்சுட்டு டயர்டானதுனால சாப்பாடும் போட்டாங்களா, அதையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு தான் வீட்டுக்கே வந்தோம்.
நானும் பையனும் மட்டும் போயிருந்ததுனால எங்கள் பாப்பா பார்க்குறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. அதனால் நான் வந்து இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்தேன். பாப்பாவுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோவே எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சரி எல்லோரும் பார்க்கட்டுமே தான் இந்த வீடியோவே போடுறேன். எல்லோரும் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் டான்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் அவங்கள்ட்ட ஃபோட்டோ எடுத்தாங்க. திடீர்னு இந்த காளி ஆட்டம் இருக்கும் இல்லையா, திடீர்னு எங்களை நோக்கி ஓடி வந்தது. எல்லாரும் பயந்துட்டோம். இப்படியே ஆடிட்டே இருந்தாங்க அவங்க. ஆடிட்டு என்ன நினச்சாங்க தெரியும், எங்கள்கிட்ட பார்த்து ஓடி வந்துட்டாங்களா. எல்லாரும் சின்ன பசங்களாம் முன்னாடி நின்னது எல்லாருமே பயந்துட்டோம். டக்குன்னு வரவும் கிட்டக்க பார்க்கவும் அந்த காளி வேஷத்தை நம்ம கிட்டக்க பார்த்தவும் ரொம்ப பயமாக இருந்தது. டான்ஸ்லாம் ஆடி முடிச்சது எல்லாரும் வந்து குழந்தைங்கள அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கினாங்க. என்ன சம்பிரதாயம்னு தெரியல, எதற்காகன்னு தெரியல. ஆனால் எல்லோரும் குழந்தைங்கள கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் வீடு வந்துட்டோம்.